டிக்டாக்ல கூட பார்த்துருக்கோம், விதம் விதமாக கலர்கள் எல்லாம் அடித்து கலர்கள் எல்லாம் அடித்து நல்ல வடிவாக வச்சிருந்தவையல்.
குஞ்சாங்கட்டி வச்சிருக்கீங்க. நான் அப்படிதான் வளர்க்க போறேன். முடியாம என்ன கொண்டு போகணும்.
அவர் வயசு பண்ண வெள்ளக்குட்டி தானே தெரியுமா? கொஞ்சம் பிரட்டியை நில்லுங்க.
நான் சேவ் படிக்கிறேன்.
எல்லாத்தையும் பட்ட போகிறோம்.
இழுத்து போட்டு தான் விட்டுறது. ஒரு கதை தான் அதெல்லாம் கடிக்கும், பரவாயில்ல.
அலர்ஜியா?
ஒரு கதை கடிக்கும் ஏதோ 4-5 மூசி போடணும்.
கொப்புளை சுத்தி ஊசி போடணும்.
ஏன் பத்துனாவா?
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
சொல்லுங்க.
என்னத்தை
இந்த வந்த மாதிரி சொல்றேன்.
அப்போ நீங்கள் என்னத்துக்கு வந்தீங்க?
நான் உங்களோட பக்கத்துல கம்பெனி கொடுக்குறேன்.
கம்பெனி நீங்கள் பெரிய எல்லாரும் நமக்கு தான் சார்.
கம்பெனி
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்.
இது பார்க்க தெரியாத
ஸோ இன்றைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு
இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸான காணொலி தான். ஸோ அதுவும் வந்து ஏஞ்சம்மாண்ட விருப்பத்துக்கு ஏற்ப இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். உண்மையிலேயே வந்து எங்களுக்கு இப்படி மறுபடியும் எங்களுடைய வீட்டில் அந்த விருந்து உறவு வந்து
திரும்ப சேர்ந்துட்டு அந்த உறவு, எங்களை விட்டு பிரிந்த உறவு திரும்ப வந்துட்டு.
திரும்ப சேருமென்று துளியும் நினைக்கல தானே. அப்போ ஏஞ்சம்மா தான் ஒரே அதை நினைச்சு கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, எதுவும் சாப்பாடு பிஸ்கெட்டுகள் எதுவும் வேண்டி கொடுத்தா, அந்த சிப்ஸ்கள் எதுவும் வேண்டி கொடுத்தா வெளியில் கொண்டு வந்து வச்சிருந்து பார்த்துட்டு வந்து சொல்லிச்சு நேற்று சில்பாவை தோண்டி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோமா நேற்று.
நேற்று சொன்னம்மா. ஓ அம்மா சிப்பா வீட்டான காட்டினாங்கள். அம்மா சிப்பாவை தோண்டி எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு காட்டு போவோம்.
அப்படி சொன்னபடியாக அப்போ இன்றைக்கு நாங்கள் ஏஞ்சமான மனசும் வந்து உண்மையாக ஒரு நாளும் ஒரு கவலைக்கிடமான மனசாக போய் கொண்டிருக்கபடியாக அவளையும் சந்தோஷப்படுத்தும் விதமாக வந்து இன்றைய தினம் சுமன் அண்ணா வீட்டை போய் ஒரு நாய்க்குட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தாங்களே. அதாவது வந்து ஏஞ்சம்மா ஆசைப்பட்டதுக்கு நாங்கள் மறுபடியும் எங்களுடைய வீட்டுக்கு ஒரு
செல்ல பிராணியை வந்து வளர்க்க போகிறோம். என்ன
அதை வந்து நாங்கள் இனி நாய் என்று சொல்ல மாட்டோம். அதன் பேரும் வந்து என்ன பேர் ஏஞ்சம்மா?
ஞாஞ்சி.
என்ன பேர்?
என்ன வடிவா சொல்லலாம். அப்பா அப்பா நான் கொண்டு விட்டுருவாங்க, கொண்டு விட்டுருவாங்க.
வடிவா சொல்லுங்க. என்ன வடிவா காய்ச்சா தான் அப்பா வேண்டி தரேன்.
அது என்ன பேர்?
இல்லாட்டி
வடிவா வடிவா வீடியோவில் சொல்லணும். என்ன பேர்?
நான்சி.
லாஞ்சியோ?
நான்சி
ஞான்சி சொல்லுங்க.
ஜான்சி.
யான்சி
ஜான்சியா?
ஜான்சி.
யான்சி.
ஜான்சி.
ஆ
சரி, ஏதோ வர்ற பேரில் வேண்டுவோம்.
அவர் வச்சு கூப்பிட்டார். அண்ணா வந்து ஞான்சி என்று தான் சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ அந்த பேரையே வந்து வச்சு கூப்பிடுவோம்.
நியான்சி.
அப்போ தான் பழக்கமாக இருக்கும்.
அம்மா.
பெண்ணே தானே.
பொண்ணை குட்டியோ
ஓ, வெளியில் ஒரு சத்தம் கொண்டு வருது,
பாட்டிட்டு
வான் வண்டி போகிறது போல இருக்கிறது. என்ன?
அது கதைச்சா கேட்காது.
ஆனால் இங்கேயால ஒரு தரம் பண்ணுறேன்னா நான் டெய்லி போன முடியா?
ரோட்டு தானே விரும்பினாக்கள் வாங்கலாம், அங்கால வாங்கி வீணாம்.
சரி சரி, போகட்டும். ஓகே, அப்போ ஏஞ்சம்மா பிள்ளைக்கு சந்தோஷமா? ஆ, என்ன செய்வோம் நாங்கள்?
அப்போ என்னென்ன ஏஞ்சம்மா வைக்கணும்? என்ன குட்டிகளுக்கு சாப்பாடு வைப்பீங்க? வேற வேற தண்ணி, வேற சாப்பாடு எல்லாம் வைப்பா. நான் அவாவே கவனிச்சு கவனிச்சு வைப்பா.
அப்புறம் நெஞ்சு இவரும் வந்திருக்கார் கவனிச்சு வளர்க்குறதுக்கு.
கொண்டு வந்தோடனே இப்போ கேட்டுட்டா. வா ரித்திக்கும் வா, பிள்ளையும் வா, இங்கே வா. நான் குட்டியோட விளையாட போறான். நம்ம இடத்த வருமா?
ஓகே, அப்போ இன்றைக்கு தானே அவரும் வந்து எங்களோட வீட்டை வந்திருக்கார். அப்போ அவரை நாங்கள் இப்போ நேரம் வந்து பின்னேரம் ஆகிட்டு இனி வந்து ஆளை குளிக்க வாக்கிடாது.
குளிச்ச பார்த்தா செத்து போடும்.
ஓ, மற்றது வந்து அது வந்து அந்த சடை, அந்த சரியான சடை நாய்க்குட்டியான. அப்போ இப்போ குளிக்க பார்த்தாலும் காயாது. அப்புறம் வருத்தங்கள் காய்ச்சல் வந்து செத்துக்கிட்டு போனாலும் அதனால் இன்றைக்கு நாங்கள் இப்போ குளிக்க பார்க்காம இப்போ வந்து அந்த தலைமுடியில் கொஞ்சம் கட் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் வெட்டணும். மேன் வெட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா அதில் முடி வந்து சிக்கடிச்சிட்டு புளுண்டி போட்டு.
ஓ, அது வந்து கொஞ்சம்
அப்போ அதில் வந்து வெட்டி போயிட்டு இந்த முடி இந்த நேக்குட்டிக்கே இல்லையா, நான் ஃபோனில் அடித்து பார்த்தேனா இப்போ ஏதோ ஒரு இந்த நேக்குட்டிக்கு பொம்மை இருக்கு, ஏதோ ஒரு பேர் அப்படிதான் நான் சொன்ன மாதிரி இன்னும்.
ம் இல்லை, இது பொம்மரி இல்லை. அப்படியா? பொம்மரியன் இல்லை, பொம்மரியன் வேறு என்ன மாதிரி இருக்குது. சரியான அந்த விலை கூட இந்த நாயின் சரியான விலை.
ஓ இந்த நாய்க்குட்டி விலை கூட மண்ணா உண்மையாகவே நன்றி சொல்லணும். அண்ணா சும்மா தான் தந்தவர் எங்களுக்கு என்ன
ஓ, சும்மா தான் தந்தவர். மற்றது வந்து இந்த நாயை வந்து நாங்கள் டிக்டாக்கில் கூட பார்த்துருக்கோம். விதம் விதமாக கலர்கள் எல்லாம் அடித்து நல்ல வடிவாக வச்சிருந்தவையல்.
குஞ்சாங்கட்டி வச்சிருக்கீங்க. நான் அப்படிதான் வளர்க்க போகிறேன். முடியாம என்ன கொண்டு போகணும்.
அளவு கடந்து பாசங்கள் வச்சு வளர்க்கவும் கவலையாக இல்லை இருக்குது.
பிறகு இப்போ என்னன்னா அந்த புளுண்டி இருக்கிற முடியல எல்லாத்தையும் கட் பண்ண போகிறோம்.
புழுண்டி இருக்கிற முடியல் எல்லாத்தையும் கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ண போகிறோம். இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் உங்களோட வீட்டை நான் கூட்டி வந்தது தாமதம் ஆர்ப்பாட்டம் கணக்க வாங்கடாக்கு இன்றைக்கு.
ஓஹோ, ஏன்னா மொக்காக்கள் எல்லாம் வந்துருக்காங்க. நாய்க்குட்டிக்கு தலைமுடி வெட்டுவோம்னு கத்திரிக்கோள் கொண்டு வந்து வச்சிருக்க, தலைமுடியை பிடிச்சி வெட்டி விட்டு.
குட்டியல்ல அந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற கர்ணப்புத்தி வேலையில எல்லாம்.
ஓகே, அப்போ எங்களோட செல்லக்குட்டியை காட்டுவோம் என்ன?
செல்ல குட்டியும் பிறகு மெதுவாக போய் காட்டுவோம்.
ஓ ரைட், வாங்க. செல்லக்குட்டியை ஏஞ்சம்மா வச்சு கொண்டிருக்கிற அழகை பாருங்கோ.
வாங்க, இதுதான் எங்களோட நாஞ்சி.
நாஞ்சி பா, இங்கே வாடி நாஞ்சி.
நாஞ்சி 3 3 இஞ்சி வரும் போலோட. இங்கே என்ன சேர்ந்துட்டு வந்து உடனே வா வா பார்த்தீங்களா?
சேர்ந்துட்டாதோ நாஞ்சி.
சேரு கொரோட்டா.
நான்சி கொஞ்சம் என்னன்னு சொல்கிறேன். நான்சி இங்கே வா.
ஆனா இந்த உண்மையாவே அண்ணி சொன்னவா வந்து இந்த நாய்க்குட்டியில என்ன ஒரு சிறப்பு அம்சம் வந்து பாத்தீங்கன்னா கடிக்க மாட்டுதாம் உரமுக்கும்.
வா நான்சி வா.
மற்ற எல்லாரோட நல்ல அணையுமா சாப்பாடு வந்து கொஞ்சம் முறைப்பில்லாத சாப்பாடா வைக்க சொன்னவா.
இதில் இரு, இதில் இரு, வா, இதில் இரு.
இப்படி இதுல இதுல இருக்குல்ல
ரைட். யாருக்கு நாய்க்குட்டி? யாருக்கு நாய்க்குட்டி?
அவன் தண்ணியை இங்க ரித்திக் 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 இந்த பிள்ளைக்குமா நம்ம நாய்க்குட்டி
தண்ணி குடிக்க போறியா? உள்ள கிடக்கு உனக்கு. இது நாய்க்கு வச்ச தண்ணி. ஆனால் அதுக்குள்ள ஏதோ கிடக்குதா? இது யாருக்கு நாய்க்குட்டி? யாருக்கு இது? அமைதியாக இருக்க போறியா? தண்ணி தண்ணி குடி, தண்ணி குடி.
தண்ணி குடிக்குதான் அப்படின்னு.
காட்டுங்க, கிட்ட போய் காட்டுங்க. நான் படிக்கிறேன்.
அப்ப நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா உண்மைதான் பாத்தீங்களா?
ரைட். பாருங்க, இண்டை தான் வந்தது. அதுக்கு இடையில ஆள் வந்து அணைஞ்சிட்டு நல்லா வடிவா அணைஞ்சிட்டு ஆளை
நான் இப்போதைக்கு தொட மாட்டேன் தெரியும் தானே.
நல்ல நாயடா அப்பா,
எல்லாம் குளிச்ச வாத்து போட்டு தான்.
குளிச்ச பார்த்து தலைமுடியெல்லாம் கட் பண்ணிட்டு தொடுவேன்.
சுக்கு என்ன மாதிரி இருக்கு?
சூப்பரா
நல்ல நாய்க்குட்டி, உண்மையாக நல்ல வடிவுள்ள நாய்க்குட்டி,
என்ன தெரியாத மாதிரி சொல்ற? சூப்பராக இருக்கணும் தெரியும் தான் ஏற்கனவே.
தெரியும் தான், வடிவத்தான் இருக்கு,
அப்போ சூப்பராக சொல்ல.
சூப்பரா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு. உண்மையா அது வந்து அண்ணியாக்கள் வச்சிருந்த நாய்க்குட்டி தானே.
இதுக்கு செயினும் வந்திருக்கு. பாருங்க.
வா நல்லா கவனிச்சு பார்த்து வேணா சார்.
ம்
ஆனால் இவர் ரொம்ப குட்டி கிட்ட வரும்.
ஓ
ஓமா, குட்டி போட்டதா?
ஒரு குட்டியும் விட்டதா?
ஒருக்கா இல்ல,
ஒரு தான் ரெண்டு குட்டி விட்டது.
ரெண்டு குட்டியா
அப்படி அதுதான் ஒரு விட்டது குட்டி.
ஒரு காயில ரெண்டு குட்டி போட்டு
இவற்றை சோடியும் அங்கே நிற்கிது.
அழகும் கோடியிலே.
இப்படி சொல்ல மிஞ்சால பாடு பயமா இருக்கு, கையெல்லாம் கடிச்சாலும் வந்து
நான்சி வா, நான்சி வா, நீ வா.
இங்க பிடிச்சி வச்சுக்க.
எங்க நான்சிக்கான சீப்பெல்லாம் தந்தேன்.
தொடாத பயமா இருக்கு, கடிச்சாலும் வந்து.
இங்கே இங்கே.
இங்க இருக்கு, எடுத்துனாரு.
ஓ
சீப்படுத்து கொண்டு வாங்க ஒழுக்கா.
இங்க சீப்பாடு
நான்சி வா, நான்சி வா.
ஏஞ்சிமா சீப்படுத்து கொண்டு வாங்க. இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஐயோ அப்பா, முதுகுல கடிக்க போகுது. இங்கே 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 கொண்டு வந்து காட்டு. இங்கே இது இங்கே எல்லாம் வந்து சிக்கி பிடிச்ச மாதிரி கிடக்கு.
கடுமா நாக்கு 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 நாக்க பாரு, நாய்க்குட்டிக்கு நாக்கு.
அந்த இங்கே எல்லாத்தையும் தான் வெட்ட போகிறோம் நாங்கள் இப்போ. இங்கே வாங்க, ஆளுக்கு நல்ல சடை ஆளுக்கு.
நல்ல முடி, உண்மையா நல்ல முடி.
இது வந்து உண்மையாக இந்த நேளுக்கு சீப்பு போட்டு தான் பழக்கணும்.
என்ன சீப்பு போட்டு தான் பழக்கணுமோ?
சீப்பு வந்தாச்சு.
நான் சீப்பு போடுறது
நான் கிட்ட போயிரு.
இப்போ எங்கட சில்பாண்டா நான் பயப்படாம நிற்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் சில்பா வந்து வாழ்க்கையில கடிக்காண்டு. இது என்னமோ தெரியலையோ, அதான் பயமா இருக்கு கொஞ்சம்.
வயசான கிழவிகள் மாதிரி இருக்கு.
அது அந்த வயசு பண்ண வெள்ளைக்குட்டி தானே. தெரியுமா கொஞ்சம் விரத்தியே நில்லுங்க.
ஆண்டி உங்களை சேப் அடிக்குதല്ലോ.
இது இந்த சீப்பை நீ வாகுதான்
இது இல்லை, நீங்களும் இது பாரு மாதிரி எடுக்கலாம்.
உங்களுக்கு தெரியா?
நான் அங்கே சீப்பு எடுக்கிறேன் இல்லை.
நாங்க தலைமுடி கட்டணும் இல்லை வசா.
ஓ
ஐயோ
கடி.
எங்க கத்திரிக்கோள்? இதை கொண்டா, இதை கொண்டா.
சங்கிலி ஒரு இடத்துல பூட்டிட்டு வந்தாரு.
இந்த சங்கிலியை வந்து காட்டில் பக்கத்தில் வச்சுருக்காங்க.
ஆ வச்சிருவோம். அப்போ ஒரு ஒன்று முடி போடுற கொண்டு
இங்கே இதில் வா. ம் எடுங்க வா. எங்க கத்திரிக்கோளுங்க?
கத்திரிக்கோள் வாங்க தாச்சி நீ வட்டி கண்ணிக்கிற
நீ குட்டி கத்திரிக்கோளாங்க. நீ குட்டி தான் பிடிச்சது கத்திரிக்கோளால்.
நீ குட்டி ஒரு கோபமாக்கான ஆளுன்னு தெரியும் தான் உங்களுக்கு.
வடிவா மட்டும் கோசம். என்ன சில பேர் வந்து மொட்டை வலிக்கிறவங்க.
வச நான்
அடிப்போமா?
போடு அடிப்போமா?
வயிற்றுக்குள்ள அடிப்போம், வீட்டுல என்ன சொன்னா?
ஆமாம், கத்திரிக்கோளுக்கு தான் காசு.
கத்திரிக்கோண கூறுக்கு காசு.
நீங்கள் கையை பிடிச்சி வெட்டுங்க. ஒன்று சிரட்டை வசந்த ஒரு சொப்பின் பேக் உண்டு, அதுக்குள்ளே போடும்.
ஓ இந்த வெட்டுப்படுது, இந்த வெட்டுப்படுது.
என்ன கொட்டுப்பட்ட அப்புறம் இடங்கள் இல்லை பிரண்டு.
இப்படி அந்த
இது இழுத்து போட்டு வசனா வெட்டுறது.
அசிங்கமாக இருக்கிற தர முடியல, அதுவும் வெட்ட போகிறோம்.
இழுத்து போட்டு தான் வெட்டுறது.
அப்ப அந்த வாயில
ஓய் ஓய் நான்சி, உன்னை இனி நான் தான் வளர்க்க போகணும். உனக்கு நான் தான்
மாஸ்டர்.
மாஸ்டர்
இனி உரிமையாளர். அப்போ முதலாளியே நீ கடிக்க கடிக்கக்கூடாது ஒரு நாளும்.
மெட்டாக்கள் கடிக்கல.
ஏய்
மேச்சாக்களை கடிக்கல ஜீவனக்காத.
ஏய்
நண்டி வாடா.
வாயில நூல் ஓட்டி விடுவோம்.
நான் போடுங்க போடுங்க, கீழே வைக்காங்க, கீழே வைக்காங்க.
ரைட்.
இந்த எடுத்து போடு. ஐயோ, கையால் போடுங்க அப்படியே நீங்களே. தித்தி கச்சாவோ ஓ போடுங்க, தந்து விடட்டே.
ஆனால் நாய்க்குட்டின்னா உண்மைக்கு நல்ல விருப்பம் எனக்கு.
யாருக்கு? எனக்கும் விருப்பம் தான்.
அணுவுக்கு விருப்பத்திலான் வேண்டி வளர்த்தது. இப்போ அது எனக்கு ஒரு தனியாக போயிட்டு.
இதுன்ற சோடி இந்த எல்லாம் உண்டு வாசம் வாங்குவோம்.
ம் ஓ
அதுந்தா
ஆண்டி குட்டி போட்டா எனக்கு கொண்டா.
சரி, அப்படி தர மாட்டோம்.
இல்லை, இப்போ ஆப்ரேஷன் செய்ய கொண்டே குட்டி போடாதபடி.
இப்போ இந்த பழமையாக தானே இந்த பழதாயிருக்கு குட்டியில் நான்
ம்
செல்லம்மா வளர்க்குறது.
ஒருக்கா குட்டி போட்டா பிறகு செய்யுங்க.
உனக்கு ஒரு குட்டியை தந்து போட்டு செய்கிறது.
ஓ
ம் அப்போ எங்கட என்ன சரிதா?
வடிவா இருக்கு ஒரு குட்டி.
ம் நாய்க்குட்டி என்ன பேர் வைப்போம்?
நான் குட்டி வடிவா இருக்கா?
என்ன பேர் வைப்போம் நாய்க்குட்டிக்கு?
என்ன பேர் வைப்பா? நான் என் பேர்
ஏவத்துனாவோ?
என்னென்ன ஏதோ நான் சொல்றேன், கேளு உண்டு அவன் பார்த்து எல்லாம் சொல்றேன்.
கடிக்கன்னு சொல்கிறேன்.
இந்த புல்லுட்டியா இருக்கு, அதுல தான் பட்டணும் அது.
அதை மட்டும்தான் பட்டுறோம்.
மற்ற இதுக்கு வந்து சீப்பு போட்டு. ஆனா உண்மையா நல்ல நாய்க்குட்டி தான்.
அவை நல்லா தான் வளர்த்தேன்.
ஒரு கக்குள்ள இப்ப நிக்கிறாங்களா தெரியுமா?
என்ன பார்க்குதேன்?
ஆனா நல்ல சந்தோஷமா நாளைக்கு நல்ல நல்ல குளிப்பு குளிக்க வாக்குறேன் நாளைக்கு தெரியும்.
நாக்க பார்த்தீங்களா ஓடியா இருக்கு.
தண்ணி விடாயில்லை.
கடல் தண்ணி இல்லாமல் கொண்டு குளிச்சாகும்.
இனி ஒரு பக்கம் வேலை, இன்னொரு பக்கம் கூடுது. எனக்கு நான் பராமரிக்கும், உங்களை பராமரிக்கிறதா
ஏ நான் முடி வளர்க்கும் ஏதோ அண்ணி சொன்னவாங்க, ஏதோ இது வாங்கி வைக்கட்டா,
இந்த மருந்து
டொனிக்கோ
இந்த டொனிக்கு ஏதோ ஒன்று வாங்கி வைக்கட்டா.
அது பயந்து விட்டே இருந்தது. பார்ப்போம்.
அது இது அந்த முடி பட்டுறல பிரச்சனை இல்லை, என்ன வளரும்.
வளரும் சரி. எவ்வளோ அந்த என்னடா ஐயோ
இந்த நாய்க்கு ஜான்சிக்கு கணக்கு தலைமுடி வளர்ந்தா சிக்காயி அலர்ஜியா அலர்ஜி என்ன
ஒரு கதை தான் பரவாயில்ல, அடிக்கும் பரவாயில்ல.
ஒரு கதை கடிக்கும் ஏதோ 4-5 மூச்சு விடணும்.
பொக்குளை சுத்தி ஊசி போடணுமா? குட்டி கடிச்சா? ஆமாடா, பொக்குளை சுத்தி ஊசி போடுறது அப்படியே சொல்றேன்.
வா வா இங்கே வா.
இல்லைடா
என்ன
கடிச்செடுத்துறதா ஊசி போடுற சுத்தி.
ஆனால் இந்த நாயில் வேறு கலராக இருந்தால் நல்லா இருக்கும். என்ன
கருப்பா இருக்கணும், மண்ணியா இருக்கு. கருப்பாண்டா கூட்ட பிறலாது.
அர்னோட் மாதிரி. ஆண்டி அர்னோட்.
ஏன் கலக்கிது பாவம் என்ன
அருணோட்டா
அப்படி இல்லை, புது இடம் தானே.
ஆள் கொஞ்சம் துடிக்கிறேன்.
ஜோன்சி மாதிரி இருக்கு. என்ன
துடிச்சா பரவாயில்ல, கடிக்காம விட்டா சரி.
அது வீட்டு நான் கடிச்சா ஒன்றும் நடக்காது.
என்ன பார்க்குற?
என்ன பார்க்குற?
ரத்தம் வந்துட்டோம் வெள்ளால.
எங்க? இல்லை இல்லை, அது ரச்சி இப்போ வச்ச நாங்கள் அதுக்கு வந்து ஊர்கோழி.
ஊர்கோழி இன்றைய காய்ச்சினாங்க. அப்போ அவருக்கு கொஞ்சம் குறைப்பில்லாமல் கொண்டு எடுத்து வச்சேன். என்ன சார்?
ம்.
அது என்ன முறையில் நிற்கிது, மற்ற என்ன நிற்காது மண்ணோண்டு.
அம்மா அந்த பிசுக்கு பிசுக்கு இதுல கை போயிருக்கும்.
பிசுக்கு பிசுக்கு.
பிசுக்கு பிசுக்கு வச்சிருந்தா நல்ல பேருகள் அண்ணாண்ட.
பிஸ்கு பிஸ்கு. என்ன பார்க்குற? என்ன பார்க்குற? பார்க்குற மாடுல என்ன பிள்ளையா கிடக்கு,
எனி வட்டி பார்த்தா தெரியும் தானியா.
கொத்தோட கவி கொண்டு போயிடும் போல. என்ன நான் அப்படி முன்பக்கம் கதை கொடுக்க, நீங்கள் பின்பக்கம் வெட்டுங்க.
பின்பக்கம் தான் நல்லா வெட்டுவோம். நல்லா போகல கூட கூட மாட்டேன்.
ஐயோ வாங்க.
சுக எப்படி, சுக எப்படி?
நீ வெட்டுவியோ? உன்னோட யாரும் சேர்ந்து வெட்டுவாங்களே.
ஆ டேய் அவன் மட்டும் பண்ணுங்க.
அவன் எங்கேயும் கிட்டி இப்போ கிள்ளி போட்டு போய் அவன் கொண்டு வந்த வச்ச கத்தி கூட எடுத்து எனக்கு முன்னாடி வெட்டிவான்.
மட்டும் காய்ச்சி காய்ச்சி வெட்டுங்க வெம்பலாம்.
என்ன லாக்கி நான்சி, நீ வந்து எங்கட பிள்ளை, நீ தெரியோ?
நெருப்பு கொஞ்சம் தட்டி வச்சு பண்ண கறி போடும்.
பத்தி சொன்னேன் மாட்டா என்னட்டு வட்டா கொடுக்குறது.
நாண்டி அவன் ரித்திக்கிட்ட சொல்லுவான், டான்ஸ் சொல்ல சொல்லு.
நான் சொல்லுங்க. அது கவலைப்படுது போல சில அவளை தன்னை முடி ஓட்டுது.
அது
ஓம்புல அது வளர்த்து வளர்த்து வச்சிருக்கு போல இருக்கு.
அம்மாலே
இங்க புள்ள
தடி எடுத்துண்டா, தடி எடுத்துண்டா, தடி.
ஒன்று வாயில விடுங்க, ஒன்று காதை பற்றி கொடுத்து விடுங்க.
என்ன பார்க்குற இப்படி? வா கிட்ட வா, கிட்ட வா, வா. ஆனால் சொல்வேஜ் எல்லாம் கேட்குது தெரியுமா இது?
இங்கிட்டு வந்துட்டு
வா
இருக்கும் சொன்னா இருக்கும்.
வா, அது சொல்லிருக்கா.
இரு இரு.
இரண்டு
சிட் சிட் சிட்.
என்ன இரண்டு ஓட்டு இங்கிலீஷ்ல சொல்ற?
இங்கிலீஷ்ல பழகிருக்கு.
ஓ மலை சிட்டாண்ட இருக்க போது போல கிடக்கு.
சி
அந்த சிட் இல்ல.
வசந்தா அந்த ஈட்டில் இது இது வேறு ஈட்டு.
பூச்சா போயிடும் போலாடா கெண்ட மாதிரி இருக்கு.
வசந்த பாடா தான் நிற்கிது.
ஏய் அதுக்கு நீ அங்க இதுதான் திருது வசம்
சீர்றது என்ன சீர்வான?
சொல்லி கொண்டு இல்லை புது குட்டி மாதிரி இல்லானே.
பாஞ்சி கடிக்கும்.
கொஞ்சம் செல்லமா வளர்த்தா வரும்.
அண்ணிய கொண்டு காட்டுருக்கல என்ன வரைக்கும்.
அவர் சொல்லுவா கடிக்காது.
கடிக்காத நான் மூளைக்கு.
வசந்த ஒரு நிமிஷம் பண்ணுவா.
வா நான்சி, வா நான்சி, வா நான்சி.
போ.
நீ வா, பார்த்தாலே ஒரு பெறதா தான் நிற்கிது. இங்கே வா.
ஹாய்
ஜீவன் நீ நின்று வெட்டுற போஷே புள்ள இருந்து அமைதியா கதை கட்டு கதை கட்டு வெட்டணும்.
யோ இப்படிதான் கடிக்கும். யோ பட்டாம ஏத்தலாது.
ஏன் நான்சி வா, ஜீவா நீ போடா.
உப்பு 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 உப்பு.
வா நான்சி வா, நீ இங்கே வா, இங்கே வா.
நான் சின்ன நீ சொல்லுக்க காயா.
ஆ ரைட், இப்படி இரு, இப்படி இரு, இப்படி இரு, இப்படி இரு, இப்படி இரு.
இல்லை குட்டி நீ வந்து என்னன்னு தேவை ஏன் மஞ்சால பயமா கிடக்கு ஜீவன் சொல்லி கொண்டு இல்லை தானே.
ஓ ஏழு மணிக்கு உங்க ஓ
ஏன்னா புது இனம் இதுதானே புள்ள புள்ள அடிச்சாலும் புள்ள என் அம்மா அம்மா அடிச்சதுன்னா
எனக்கே லைட்டாக பீதியாக தான் கிடக்கு.
நீ ஜான்சி ஒளிஞ்சு நிற்கிது. ஜான்சி
ரித்திக்கு மாரி புள்ள அம்மா இதே புள்ள
இதில் இருங்க.
நான்சி ஏன் பயப்படுற? நீ நாங்கள்லாம் உன்னை வளர்க்க போகிறோம்.
அது நான் கலக்கிடு கடை ரெண்டு வெட்டு அது என்ன நீங்கள்
நான் விட்டு பயப்ப
ஆனால் வசனா வட்டிட்டீங்க தானே வசந்தானே?
மிளகு
கொஞ்சம் தானே நறுக்கி விடுங்கோ, நறுக்கி விடுங்க.
வாக்கள் வேற திணறுது இருக்கல, பயப்படுது போல இருக்கு.
எல்லாம் கும்மியா எங்கோ
அப்படி பயப்படா
இங்கே செல்ல முடிஞ்சாலும் ஒரு திக்கத்தில் புள்ள நான் அடிக்காது, எனக்கு பயமா இருக்கு.
ரித்திக் அங்கே போங்க. ஐயோ என்ன இதுக்குள்ள வருது?
தம்பி போங்க.
குளறி அடிச்சு விளையாட்டி பேர் எல்லாரும் பண்ணி டிவியில் இருக்கிறாங்க எல்லாம்.
மைனா காது கடுக்க சொல்லி யோசிச்சுப்பேன்.
எவ்வளோ பேர் இருக்கிற மிஞ்சு.
ஊசி போட்டிருந்தாலே எனக்கு சும்மாவே பையன் காய்ச்சலுக்கே ஊசி போட.
ஆ என்னத்தான் பார்க்குதுன்னு வடிவா இருக்கும் போல.
அது கடிக்க அவன் அவ்வளோ பல்லும் இல்லை அவன்.
ஆமாம், அவ்வளோ வெள்ளி இல்லையா? சிங்கத்தையும் விட மோசமாக இருக்கு.
என்ன முகத்தை தாண்டி பார்க்குது, வாயை கப்ப கூடாது.
என்ன கண்டா உங்களோட முகத்துல என்ன பிடிச்சேன்னு சொல்லுங்க. அப்போ உங்களோட மூக்கு மூக்கு வழியா இருக்கும். அப்படி அவன் மூக்கு மூக்கு வழியா இருக்கும். ஏன் ஜிஞ்சால பாருங்க, பயமா இருக்கு.
பாத்தி கபி நான் பாத்தி
வாயை கட்டலான்றீங்களோ சீல துணிகளை
ஆ
அவனை போட்டு கூடத்தை பார்த்தீங்களா?
மாஸ்க போடுவோமோ?
உன்ட கதையை பார்த்தீங்களா?
ஜீவா அப்போ இப்படி செய்யடா ஜீவா, நீ இப்படி புடி வசந்த முளம் ரோட்டு.
நுகத்தால கீரை கீரை.
ஏன் இஞ்சால வாமா, பயமா கிடக்குமா.
அது என்ன சீல துணி ஒன்று எடுத்துட்டு கள்ளி அடிக்கிறாள்.
வசனா நூல் இருக்குது தரட்டே.
கப்பு தெரியுமோ?
இல்லை இல்லை உண்டைக்கு
இங்க எல்லாரும் பறக்கணும்.
புள்ளண்டு
உள்ளாண்டு போட்டா
கடிக்காது
வாயை போட்டு கட்டி விடுங்க.
பா பா
சூறு.
எங்க வருங்க போய் கிடக்குண்டு.
அவன் என்ன புளி ஓட்டுறாங்க.
தெரியுது.
வா நாஞ்சி வா, இங்கே
கூப்பிடுங்க வரட்டும்.
நஞ்சி வா, நஞ்சி வா, ஓடி வா.
எதில் ஓடி எதில்
போட்டு விட்டு குடிக்கிறது.
ஓ
வடிவா இருக்கு, நம்ம மண்ணியை தான் இருக்கானா.
ம்.
நல்ல நீட்டாக வெட்டோட நீங்க பயப்படுறீங்க அதான்.
அப்போ நீங்கள் பயப்படா, நீங்கள் வெட்டுங்கோ.
சிங்கக்குடி வேலை
அம்மாளே
வா நாஞ்சி வா, ஓடி வா வா.
அடா அந்த வட்டி வட்டி
சும்மா அட்டையை கண்டாலே தூக்கிக்கிற நீ.
வருதுதானா தெரியுமோ?
வருதுங்க.
பாவம்.
இப்படி டக்குன்னு டக்குன்னு வட்டி விட்டு.
ஜாஞ்சி வா, வாயில துணி போடுவோம்.
ம் சரி.
துணி போடுவோம்.
தீபா நீ என்ன செய்யறான? வசந்த் பிடிக்கல, இப்படி சொரிஞ்சு ஒன்று வச்சு இப்படி சொரிஞ்சு ஒன்று வச்சேன்னா வசந்த் பிஞ்சுக்கு முளை மண்டு
சரிங்க சார்.
ஆந்தைய போல வந்துட்டேன்.
வெட்டு. என்ன நீ பிஞ்சுக்கு வெட்டு.
ஓ நீ பின்னுக்கு வா.
சோ நாங்கள் பாயிர ரெடியாக இருக்கோம்.
சோ சோ இவன் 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 பிடிக்க பா.
ஏன்
நீ வா நாஞ்சி வா, நீ வா, நீ வா, நீ வா.
ஏன் நாங்க போய் நிக்கிறேன் ஜவா.
நீர் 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 நீ போடா, நீ போடா, நீ போடா.
ஏது மங்கள போவோம், எதுக்கும் பயமாக கிடாது.
பயமாக கிடக்குது. நீங்கள் எல்லாம் உங்களை போகிறீங்களா வீட்டு?
நாங்கள் எல்லாம் போவோம். இப்போ நாங்கள் எல்லாம் இந்த இடத்த விட்டு சென்று வாரோம்.
பாய்.
வாங்கோ, இல்லை செல்லு குட்டியெல்லாம் போவோமாங்கோ.
நான் நைஸாக அதை வச்சு வச்சு வச்சு.
நைஸாக வெட்டுட்டுமே நான் வெட்டுனா அப்புறம் நாங்கள் வருவோம். என்ன பா
ஓ
நான் பைக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருங்க.
சரி வெட்டுங்க. இனி பயப்படாங்க நீங்கள். இனி தனியால் தானே,
தீபா போடா.
போட்டோம்.
இனி தனியால் தானே.
வாயை கட்டிட்டு ஆப்பிள் ஒன்று அடிக்குது.
நான் விளையாட்டு காட்டுறேன். நான் இப்படி முன்னுக்கு நின்று
இல்லை இல்லை, உங்களை பார்த்தாலே பயப்படும்.
விளக்கல. நான் ஜோ ஜோ சொல்லுவோம்.
நீங்கள் வட்டி.
ஜோஜோ.
ஜோ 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 செல்ல குட்டி Joe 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 Joe.
அப்போ நாங்கள் என்ன, அப்போ நாளைக்கு வெட்டுவோம். இது தலை முடியல.
ஏனுங்க பாம்பு வெட்டி விட்டாதான் நாளை குளிக்கலாம்.
அது கொண்டு நாளே அணையாது.
நாளைக்கு இதே குணத்தை தான் ஆட்ட போகுது.
நாள் வந்து உடல் ஆணையாகிறது விட
ஏன் இங்கே நீங்கள் இப்படி இப்படி கொஞ்சம் ஜீ குட்டி மனம் வெட்டட்டும்.
ஆனா வசதனா
அது இங்கே திரும்புறது இல்லை, அங்கே பிடிக்கவே திரும்பும் இல்லை.
ஜீவா இங்கேடா ஜீ குட்டி நீ தெரியாத மாதிரி வெட்டுறா
வசதனா நான் ஒன்று சொல்லட்டும்.
ஏன் கடிச்சு போடும் இல்லை எனக்கு.
ஒரு கதை நாடு. இவ பிடிச்சல வெட்டுறான் ஜீ குட்டி. ஆ இப்படித்தானே, அதுதான் அதுதான்.
ஏன் என்ன நான்ஜி அப்படி வேணுமா? அப்படி பிடிக்க எனக்கு என்ன பயம் கிடக்கு உங்களுக்கு தெரியுமா?
தொங்குற மட்டும் பட்டினா சரி, புளியங்காய் மாதிரி.
புளியுங்க என்ன
நான் பண்றேன். இங்கே
நீங்க எப்படி பயப்படுங்க நான் நினைக்கல.
ஆனால் சிற்பாவில் நான் ஒரு நாளும் பயந்ததில்லை, அர்னால்டில் பயந்ததில்லை. ஏன்னா அது நான் அடித்து வளர்த்தது, கையில் நிற்கும்.
அடிச்சு வளர்த்து.
இது அப்படி இல்லை, இது குட்டி, இது கடுகு சீதானாலும் காரம் பெருதண்டேன்னு சொல்கிறவங்க.
இது குட்டி நாய்க்குட்டி தானே? சரி, ஒருக்கா தானே கிடைக்கும். பேஞ்சு மாப்பாங்க என்னன்றது பார்க்க மாட்டேன்.
ஒருக்கா கடிச்சா பிரச்சனை புண்ணுக்கையில் ஊசி கொண்டு விட்டோம்.
நானா இந்த
எனக்கு அப்படி நோவுது போல எனக்கு.
யாஞ்சி யாஞ்சி
நான் அந்த தலை முடிக்க பிடிக்க
ஓ ஏண்டா அது பிரச்சனை?
யாஞ்சி பேசாம இரு.
இல்லை, பிடிச்ச கையோட திரும்புது.
யாஞ்சி
மேலே எல்லாம் வெட்ட விட்டது பாரு, இப்போ வெட்ட விடாதான்.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
மார் மார் மார்
அது அது அதுதான். சோ சோ
நான் வெட்டுங்க பசங்க.
உம்மா உதறது ஒன்று சிங்கம் மாதிரி நிக்குது.
வேண்டா, இனி துன்புறுத்தாது.
அம்மா சுண்டல்
எப்படி திரும்ப திரும்ப பார்த்தீங்க?
சிங்கம் மாதிரி நின்ற தலைமுடி.
நாளைக்கு என்ன குளிச்சு வாக்க போற முடியாது.
அதுதான்
ஒரு நாள் களத்தை இறக்கி
இல்லை, புது வரலாறு வந்து இன்னும் ஒன்றும் தெரியாது. இல்லை, போக போதான் தெரியும், தடி எடுத்தாதான் தெரியும் போல இது.
அதுதான் பிரச்சனை.
ஓ ஏறு மேலே, ஏறு மேலே,
மூக்குலோட்டி முழுசா கடிச்சிட்டா மூக்கு ஏறுதான் நான் சொல்லலாம் கேட்குது.
ஆ ஏறு. ம்
ஏன் என்னட்ட வர
டக்குன்னு விட்டுங்க.
ஏறுன கையோட டக்குன்னு பட்டு இங்கே வேறு அது சொறியிறதுக்கு தான் இருக்கு.
மனம் கூடி நான் கட்ட தான் போ.
அந்த இடத்து கொழும்பு மேல அஞ்சு கேட்பாங்க என்ன?
எங்க போறீங்க?
ஜீவா குட்டி
இங்கே அஞ்சு வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா.
ம்
ஜீவா, நீ களத்தை பிடிச்சி வச்சுக்க மாட்டியே.
கழுத்தை பிடிச்சி வச்சுக்கோ, காலை பிடிச்சி வச்சுக்கோ.
வா செத்து வா வா.
நீ ஏன்டா விடுற அப்புறம் சங்கலியே?
தலை
கட்டையாக்கி போட்டவ.
இல்லை இங்கே கொழுவோம் முடுங்க.
அங்கே போனால் அங்கே போக முடியும்.
ஆனால் கடிச்சா அப்புறம் நான் விளையாட்டுக்கும் போகல.
ஓ மேனே, அதையும் நான் மறந்துட்டேன்.
உனக்கு அது ஒரு கவலை என்ன?
சரி
சரிதான் டீக்குட்டி, இப்போ நீ களத்தை அப்படி இனி வராது,
பா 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 பா,
அஞ்சு கால்
இனி வராதோ?
இனி வராது, இனி வராது.
சுழரும் பாருங்க, சுழரும் பசங்க
இனி வராது.
நீங்கள் மெல்ல நைஸாக விட்டுங்க.
முடிச்சு. ஏன் நீங்க ஜிம்மா அடிக்க பஞ்சட்டி
என்ன ஒரு செகண்டுக்குள்ள திரும்புதானே?
இப்படி கோபம் வந்து போகும் தெரியுமா எனக்கு?
வாயை பற்றி அடிச்சு போடுவோம் நம்ம.
நித்திரையிலேயும் பட்டல, அது நித்திரையிலும் கொள்ளும்.
நாங்கள் துன்புறுத்துகிறோம் உன்னவியல் அப்படி என்று இல்லை. அந்த எல்லாம் இந்த பாருங்க என்ன அடிக்கணும் கிடக்கு, நோவுது போல இருக்கு எனக்கு. இல்லை
இது ஒரு வெட்டினா தான் நீட்டாக வள. அந்த சீப்பு போட்டு இழுத்து பாருங்க. அப்போ வா, சீப்பு போட்டு இழுப்போம் வா.
பா பா
இல்லை நீங்கள் சும்மா லைட்டை தீப போடுவோம் தான் கற்றுக்கொள்ளுதான்.
ஜீவா அந்த கதையெல்லாம் கேட்குது போலடாக்கு.
ஐயா இருங்கோ.
சரி, தீபம் இல்லாண்ட கிடக்குது.
பா, இது உங்கள்கிட்ட சீப்பு தானே?
இல்லை, என்ன வேண்டாம். கீழே பாருங்க, காலில் எவ்வளோ புளியங்கா பார்த்துக்கண்டு.
ஓ
இறங்கி தான் எழுத்தணும் அப்படின்னா
காதையே காணையில் தெரியுமா?
அந்த நல்ல புடி பல முடிய வர இழுத்து விட்டு வரணும்.
இங்க காலில் வசந்தண்ணா, காலில் காலில் பாருங்க.
இங்கே எப்படி கோபம் வர்ற மாதிரி பண்ணுறான்டா.
ஜீவா விட்டு கீழே சொன்ன ஓடும் பாருங்க.
அது இணைக்கிற மாதிரி இல்லை.
ஆய்
உங்களுக்கு வயசும் கொஞ்சம் கூட தான். அவன் குட்டி வயசு கூட.
32 வயசு தம்பி பொங்கல்.
ஜீவா பிடிக்கல.
ஜீவா நீ போய், ஜீவா நீ போடு அங்கால.
ஜீவா கத்திரிக்கோளோட நிக்க தானே அப்படி செய்யுது.
வேண்டா கற்றுக்கொள்றா. ஜீவா போ, எல்லாரும் போ, நான் பெட்ரு நைஸ் நைஸா.
நானும் பஸ் நான் நிற்கிறேன்.
ஓ எல்லாம் இங்கே பார்த்தி கப்பின ஓடிவே சீப்பு.
டக்குனு மட்டி விட்ட போ, பாயில விட்டுக்கோங்க.
சரி என்னண்டி?
வாயில
நான்சி வா, ஏறு ஏறு மேலே ஏறு ஏறு, பேசாக்கடா கடா பேசாங்க கடா பேசாக்கடா.
வயிற்றுல கட்டி பண்ண மாட்டேன் ஆசை.
சரி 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 சரி.
வா, நான் கடிச்சா இன்னொரு வீடியோ எடுக்கலாம் தெரியுமா?
கேட்க நான் ஊசி போடவும் போக மாட்டேன் செத்தாலே.
ஏ அப்போ குலைப்பீங்க போண்டு.
சரி
அப்புறம் ரஜ்ஜி எல்லாம் படிவா காட்டி சாப்பிடலாம்.
சம்மந்தம் இல்லாத
இல்லை உமா, நான் சொன்னேன் சார் தானே,
ரஜ்ஜி சாப்பிடக்கூடாது.
வச்சு நான் சாப்பிடு.
நாய்க்குட்டிகள் எல்லாம் சப்பி சாப்பிடணும், நல்லா எலும்பெல்லாம் கடிச்சு.
அவன் சொல்ற இல்ல உங்களுக்கு
நீங்கள் அதுக்கு மாறிட்டீங்க.
அவன் அதையே சொன்னாங்கடா.
நாய் அடிச்சா ரஜ்ஜி ஒன்றும் சாப்பிடக்கூடாது இல்லை.
வசதண்ணா, அவன் உங்களுக்கு காட்டி காட்டி சாப்பிட ஆசைப்படுறான்.
ஆ
நாள் வராதோன்னு கேள்விப்படுறான்.
நான் சொல்லு கேட்க மாட்டேன், சொல்லு கேட்காதான்.
குடுப்பெல்லாம் சொல்லு.
5 மஞ்சம் 10 அம்மா கிட்ட காட்டாத கெத்து.
என்ன
நாளை சம்பவம் இல்லாமல் இங்கே முழுவா பார்க்கணும் இருக்கா.
அம்மாளே
இது என்ன முழு வாக்கையெல்லாம் முடியுன்றாங்களோ? ஆனால் இப்படி பாயுது.
என்னங்கோ
அதுதான் அவ வந்து நான் எல்லா எல்லா சொல்லும் கேட்குமா, ஒரு சொல்லுமே கேட்காத.
அது மற்ற நாய்க்கு இல்லை நாய், அது மற்ற நாய் குட்டி
இல்லை உதுதான் ஞாஞ்சி தான் இன்னும் கேட்குமா.
வசந்தண்ணா
ஓய்
ஏனம்மா யோசிக்கிறேன், ஏஞ்சம்மாவுக்கு மூமா இருக்கு
மற்றதில்ல அஜ
ஏய்
நாய்க்குட்டிகளுக்கு முடி வெட்ட.
சிரிக்கிறா
மட்டும் வேணா மட்டும் வேண்டாவ
வசதனா, உங்களால் முடியாதது ஒன்றும் இல்லை.
ஆமாம் சார், முயற்சி தான்.
வா
முயற்சி திருவணியாகும்,
முயற்சி தானே வசந்தண்ணா.
புள்ள வெட்டி கட்டி போடு.
நான் சொன்ன மாதிரி வாயை அப்படி போடலான்றீங்களா ஒரு இதால்
முயன்றால் சாதிக்க முடியும்.
இதால
இந்த கூழ் வேண்டாம்
உறவே கால
போடுவோமோ?
போட்டு பாப்பா.
மான பிடிச்சி
ஆனா போடைக்கு கடிக்க என்ன வசதனா?
மான
யார் மான் மாந்த
அவங்க கால் பண்ணி கேட்போம்.
மான் அந்த பிசுக்குக்கு வச்ச பாட பாட பார்க்கத்தான்
என்ன
பிசுக்கு பிசுக்கு என்ன மொட்டை வலிச்சா தெரியுமே?
கட்டுற
வாய்
கட்டுற
மயக்கோசி போட்டு, மயக்கோசி
இல்லை, மயக்க ஊசி போட்டுட்டு பிசுக்கு விடாது.
இல்லை இல்லை
இந்த நாஞ்சி நிற்கிறேன், நானும் தானே நின்று நான் முன்னால நான் தான் வீடியோ எடுத்தேன்.
என்ன நான் தான் போய் போட்டேன். நான் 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 தானே போய் போட்டேன்.
நான் மாமாக்கு
நான் இல்லை போய் போட,
அப்போ ஓடி தெரிஞ்சிச்சுனே.
ஆ ஆ
நான் தாண்டி தான் வாசனை.
நான் ஓடி தெரிஞ்சேன்.
அவங்க அந்த பிசுக்குக்காரன் ஓடி திரிய வட்டினா சரியல்ல, கையெல்லாம் இருக்கும்.
ஆனா மயக்க ஊசி போட்டுட்டு தெளியக்க பக்கத்துல நின்றா வெட்டிட்டார்.
அது மயக்க ஊசியெல்லாம் நாய்களுக்கு போடக்கூடாதான் தெரியுமா?
ஓ கணக்க போடக்கூடாது.
கொஞ்சம் எருமை கொண்டு வந்து விட்டுவிட்டா உங்களுக்கு சொரிய சொரிய தம்பட்டு போகிறாரு ஆசை.
அது விருப்பம் இல்லை போல இருக்கு தலைமுடி வெட்டுறது. அது வளர்க்குது போல இருக்கு.
அதுக்கு என்ன தெரியும்? புளியங்காய் வட்டி போயிருக்கு.
அது கெத்தா இருக்கும் வளர்க்குறான் போல இருக்கு.
சிங்கம் மாதிரி கிடக்கு தெரியுமா முன்ன முகத்தை பார்க்க.
நல்ல முடி கொண்டுறதுக்கு என்ன வடிவா இருந்தது தெரியுமா? இன்னும்
இதெல்லாம் பெரிய பூங்கா பத்தி மாதிரி
பஞ்சா இருந்து
என்ன ஆசை
இது தர முடியாது.
இதெல்லாம் அந்த புளியங்காய் வத்திட்டு கூத்த பிறண்டு
தலைமுடியடாப்பா அது ரீச்
இல்லாட்டி போலீஸ் வந்துச்சு.
செஞ்சம்மா தம்பாக்கு வடன் பசங்க டக்குன்னு வெட்டலாம். நீங்கள் உலாத்தே
சதையில விட்டு போட்டால் எனக்கு இப்படி கடிக்க மாட்டேன். இது சதையெல்லாம் இப்படி விட்டு கிடக்குது.
அதே எப்படி விட்டுருக்கோம்.
இல்லை சார், துணி துணி
துணி அஞ்சு வடகு
இப்படிதான் நான் வசந்து விட்டேன்.
வசனா சிலது புளியங்கா போத்தால் இதுலேயும் இருக்கும்.
நல்லா கத்திரிக்கொலை இருக்கணும் புளியங்காய் வத்தலுக்கு.
பிசுக்கு
உடுப்பு போட்டுற கத்திக்கோ. ஐயோ நன்றி.
போத்தி போத்தி
ஜீவா கதவுக்கு பிசுக்கு போகிறக்கோ
அதாவது
புஸ்கு நீ படு, புஸ்கு
நாஞ்சிக்கு
பிசுக்கோ பிசுக்கு இல்லை
படு, சரி நான்சி படு.
நாஞ்சி
நான்சி படு. என்ன தடியன் எடுத்துட்டாங்க, தடியன் எடுத்துட்டோம்,
இருக்குது இருக்கு.
எங்க தாடி?
தடியன் எடுத்துட்டோம், தடி எடுத்துட்டான்னு சொல்லிட்டு
தும்பு தடி தும்பு தடியை கொடுக்குது. ஆண்ட போயிட்டு பாருங்க கொஞ்சம்.
கொஞ்சம் விரட்டி வச்சுக்கணும் ஆள்
தடி தடி எடுக்க போகிறான் தடி.
தெரியுமா?
என்ன நண்டி?
ஆளை கொஞ்சம் விரட்டி வச்சுக்கணும், இல்லாட்டி ஆள்
ஐயோ தடி எடுக்க போய்.
சரியா போய்
நான் என்ன சத்தம்? இது படு பேசாம படு.
ஓய் இருக்கு.
அடிக்கிற அடியில் என்ன நடக்கும்னு தெரியுமா?
இல்லை உங்களை பொறுத்து கொண்டு வருது.
ஆ சரி, நான் சரி ஏன்னா சரி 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 படு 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 படு.
ஏ சொல்லி கேக்குது இப்போ.
இன்னும் வடிவாக்கு டை வாங்கி அடிப்போம் தான்
ஓம் வாசம் நான் கருப்பு டை
ஆனாண்டி
ஏன் இதுகளுக்கு அடிச்சு விட்டா கொஞ்சம் கருப்பா.
மணியாக இருக்கும்.
நான் ஃபேன் எடுக்க விட்டோம்.
தாடியெல்லாம் கீறி விடலாம்.
ஏனாண்டி
தாடி மீசு
டையெல்லாம் அடிக்கிறேன். டையை
பட்டுறீங்களோ? மழை
நீ கிட்ட போவா.
நீ கிட்ட வராத. படு படு படு. ஆரம்பத்தில் ஒட்ட விட்டுட்டு இப்போ கொஞ்சம் ஜீவா பார்த்தா அப்புறம் பயப்படுதுயா.
ஜியா வட்டம் வந்த பிறகு பயப்படுது.
என்ன பார்த்தா உலகமே நடுங்கும்.
காசு முடியும் மட்டும் ஜோ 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 சின்ன
எத்தனை நன்றி.
ரெண்டு பக்கம் நிறுத்தி ஆக்கிற மாதிரி.
கொடிய ஜோ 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 ஜோ.
அம்மா
நல்ல முடியெல்லாம் பட்டுருங்க வசந்த், சும்மா பட்டு கடை வைக்காத.
ஓம் பசானா.
அது இல்லை, அது அங்கே புளியங்கோட்டை
நல்ல முடியும் எஞ்சி வருது.
ஓ புளியங்கோட்டை ஜீவன்.
புளியங்கோட்டை அடையா புளியங்காய்
புளியங்கொட்டையில் இது புளியங்க.
அது வந்து மண்ணு வழுக்கு இதுகளை விடக்கூடாது.
இப்போ தான் பூத்துருக்கு.
மழை பெஞ்சது தானே.
ஈரங்களோட அந்த ஈர நிலத்தில் சில வேளையில் வந்து ஈர நிலமில்ல சாரி குளிச்ச பார்த்துட்டு மண்ணுகளுக்கு விட்டா அப்படி பேர்.
ஒழுங்குடி அப்படி இருக்கு.
சரி சரி படு படு படு. So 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 so.
சின்ன படியன் ஜோ ஜோ ஜோ. சிரிப்பதாக ரித்திக்கு எதுக்கு
ரித்திக் ரித்திக் இவனை அடிப்போமோ? ரித்திக் ஆளுக்கு அடிப்போமோ?
இப்படி தண்ணி
இவ்வளோ அது உடம்புல கண்ணக்கா புளியங்காடா தானே.
தண்ணி
படு படு பேதா படு படு பேதா படு.
அது கடிக்காது நினைக்கிற மாதிரி இல்லை.
இரு இரு. Sit sit
Sit sit down sit down. மண் இப்போ தான் கேட்கிறது நாயோட.
சிட்டோன்
Sit down sit down sit down.
down down. சரி தலைமுடி இருக்கா விட்டுவுமே,
கீழே இருங்கோ.
ஜீவா மடக்கி தலையை பிடிச்சா அதுவும்
தலைமுடி இருக்கா விட்டுவுமே. சரி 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 சரி.
Cut the hair.
வாயை உருவி பிடிக்கல அரேங்க தானே ஷில்பா தான் பக்கத்தில் ஆகும்.
சும்மா கைப்போம்.
இது பார்த்தியா சும்மா தொடவே அந்த இடத்துக்கு வருது. எனக்கு நோவுது போல அதில் அந்த
அது என்ன
ஓம் நன்றி.
எத்தனை பிடிக்கும்
நல்லா புளியங்காய் பற்றிட்டு தானே.
என்ன?
யார் நன்றி சொல்லி தந்த?
ஆ
அதான் நடுக்கு வாயை பிடிக்கட்டும்,
கடிச்சா கூட நிற்க கூட.
நல்ல அணை தானே இந்த
அது பிரச்சனை இல்லை.
ம் பாவம்.
அருணாள் அணைஞ்ச மாதிரி கிடக்கு.
ம்
என்ன?
அருணட்டுக்கு என்ன நடந்தது? ஆனாண்டி
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? நாளைக்கு ஆளை குளிச்ச பார்த்து டையெல்லாம் அடித்து போட்டு காட்டுவோம். என்ன சொன்ன நீ?
ஓ ஓ
டயரி
என்ன?
ஏஞ்சல் கிடந்துட்டாள்.
நான் கொஞ்சம் கொஞ்சமா பைய பைய வெட்டுறேன். அதை பிடிச்சி வச்சுக்கொண்டு.
ஓ நீங்கள் அப்புறம் பைய பைய வெட்டுங்க, நாங்கள் டீ வச்சு குடிப்போங்க.
ம்
பாப்பா டீ குடிக்க மாட்டேன்.
விட்டு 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 மேலே.
அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்த கட்டம் வந்து வசந்த் வந்து வெட்டுற கொஞ்சம் கஷ்டப்படுது. வெட்டி
உண்மைக்கும் வெட்ட கஷ்டமாக தான் கிடக்கு.
உண்மை வெட்ட இயலாது.
இது வந்து ஆக்களை சுற்றி இருக்க புது
சில வேளை கவை பார்க்கும் கவு பார்த்தா பல்லு பதிஞ்சு போடும், பயப்படுறோம்.
ஓ, புது ஆள் தானே, அப்போ கொஞ்சம் பயப்படுறேன். ம்.
அப்போ நாங்கள் நாளைக்கு வந்து மதியம் போல் அதில் குளிச்ச பார்ப்போம். என்ன குளிச்ச பார்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் முடியலை எல்லாத்தையும் சேவ் பண்ணி வெட்டி போட்டு கொஞ்சம் இதில் காட்டுவோம்.
ஓ,
நான் சரி எங்களோட வீட்டுக்கு காவல் இதுதான்.
ஆனால் நல்லா குள்ள குலைக்குதாள்.
ஓ நல்ல குலை குலைக்கும். புது ஆக்கள் வந்தால் சில பல நல்ல குலைப்பு குலைக்கும்.
ஓ, ஐயோ, நாங்கெல்லாம் பழைய ஆக்கள் தானே.
இல்லை புதுசாக யாரும் வீட்டுக்கு வர்றாக்கள்.
இப்போ வேற யாராச்சும் வேற என்ன இருந்தா?
பொக்குண்டு வரணும்.
2025ஆம் ஆண்டு பிறக்கிறாங்களோ?
ஓ ரெண்டு அது உங்களோட அறிவுக்கு எது எடுத்துக்கோ அதே மாதிரி நீங்கள் கதைங்க.
ஓ பொக் பொக்குண்டு ரெண்டு.
இந்த அறிவுக்கு எது எடுத்து அதே நாங்கள் இப்போ வேறு
சுக்கு நீ என்ன நினைக்கிற?
இப்போ அப்பப்பா எல்லாம் வந்தா
சுக்குவா திரும்ப சுக்குவா இருக்கா காட்டு. சுக்குவா பார்க்க போய் போண்டா மணி மேய்க்கிற
போண்டாமணி இந்த வடைக்குள்ளே அடிக்க முடியுது.
ஐயோ
வசந்தண்ணா, இப்போ அப்பப்பா எல்லாம் வந்தா என்ன செய்யும் இந்த நாய்க்குட்டி?
கடிக்கும்.
கட்டிக்கும்.
ஓகே, அப்போ நாங்கள் எங்களோட செல்ல பிராணி இதுதான். ஸோ நீங்கள் சில பேர் சொல்லியிருந்த நீங்கள் எங்கம்மாவுக்கு ஒரு நாய்க்குட்டி ஒன்று வேண்டி கொடுக்க சொல்லி, ஸோ அதற்காக மறுபடியும் எங்களுடைய வீட்டுக்கு ஒரு நாய்க்குட்டி ஒன்றை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றையிலிருந்து நாய்க்குட்டி என்று சொல்ல மாட்டோம். இது வந்து நான்சி தான் பேர்.
ஞான்சி
ஜான்சி என்ன?
ஞான்சி.
ம், ஜான்சி.
ஜான்சி தான் பேர். ஓகே, அப்போ வேறு என்ன செய்ய வேணும்?
ஓகே, வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஒரு நீ கொஞ்ச நாளுக்கு போக நாங்கள் எங்களோட செல்லக்குட்டியை காட்டுவோம். என்ன சார்?
ஓ, செல்லக்குட்டியை காட்டும்.
ஓகே,
சரி ஞாபகம்.
அப்போ இந்த வீடியோ முடியுங்க.
மறக்காமல் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் ஓகே, இன்னும் ஒரு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களோட கயிறுக்கு யாராவது புதுசாக இருந்தால்
கயிறுக்கு
தூக்கு போடுங்க.
போடுங்க கதை.
அதுதான்ப்பா அது தனியில் வச்சிருக்கிறது. ஓகே, இன்னும் ஒரு சந்திக்கிறோம்.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
பாய் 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 பாய்.
பாய்.
பாய்.